Britain நாட்டை சார்ந்த ஒரு இராணுவ வீரர், முன்னாள் இராணுவ வீரர் இன்னைக்கு கோஸ்க் பகுதியில் வச்சு பிடிக்கப்படுகிறார். ரஷ்ய இராணுவ வீரர்கள் பிடித்து விசாரிக்கும் போது தான் தெரியுது, மனுஷன் பிரிட்டன் நாட்டை சார்ந்தவர். என்னையா நீங்கள் இங்கே பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டால், நான் மட்டும் இல்லை சார், நிறைய பேர் இங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ யூகே பதறி அடிச்சுட்டு அந்த நபரை நாங்கள் எப்படியாவது காப்பாற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது கூடவே பிரான்ஸ், யூகே இந்த இரண்டு நாடுகள் அடுத்த கட்டத்துக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிற டிஸ்கஷன்லாம் ஈடுபட்டு இருக்காங்களாம். ஸோ ரஷ்யாவுக்கு எதிராக பெரிய ஒரு படை அப்படிங்கிறது உக்ரைனுக்கு ஆதரவாக மாறி அது இப்போ கோஸ்க் பகுதியிலேயே களமிறங்கியிருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவல் நமக்கு இப்போ புதுசாக வேணால் இருக்கலாம். ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா கவனிங்களேன், இதே ரஷ்யாவுக்கு ஆதரவாக வடகொரியாவிலிருந்து ஒரு 10,000 இராணுவ வீரர்கள் உள்ளே நுழைஞ்சிட்டாங்க அப்படிங்கிற செய்தி எத்தனை ஊடகத்தில் பேசப்பட்டுச்சு. ஆனால் உக்ரைனுக்காக 10,000க்கும் அதிகமான இராணுவ வீரர்கள் பல நாட்டிலேருந்து போராடுவது அப்படிங்கிறதெல்லாம் இங்கே செய்தியாக கூட வர்றது கிடையாது. இதுதான் நம்ம என்ன பார்க்கணும், நாம் என்ன யோசிக்கணும், நாம் என்ன சிந்திக்கணும் அப்படிங்கிறத மீடியா பவர் வச்சு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜி. இந்த ஸ்ட்ராட்டஜிலாம் நமக்கு தெரிஞ்சாலே நாம் நல்ல news சோர்சஸ் எங்கே இருக்குது அப்படிங்கிறத தேடி போயிடுவோம். அஸ் யூஷுவல் ஒரு நார்மல் ஹியூமன் பீயிங்காக இல்லாமல் டிபி ட்ரூப்ஸாக மாறிடுவோம். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். எகிப்து இன்னைக்கு ரொம்ப சோகமான ஒரு நிகழ்வை அறிவிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 17 நபர்கள் ஒரு சொகுசு யாச்சில் பயணம் செய்கிறாங்க. திடீர்னு பார்த்தா ரெட் சீல அந்த யாஷ் அப்படிங்கிறது மூழ்கி விடுகிறது. ஸோ அதில் பயணம் செய்த 17 நபர்களை காணவில்லை அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். அவங்களை தேடும் படலம் அப்படிங்கிறது நடந்துட்டு தான் இருக்குது அப்படிங்கிறத எகிப்து இப்போது சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனை பொறுத்த வரைக்கும் காசா பகுதியில் இருக்கக்கூடிய இந்த ஒரு சுச்சுவேஷன் இதே மாதிரி போயிட்டே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அங்கே பல மனித உயிர்கள் எந்த விதமான உதவியும் கிடைக்காம இறந்துருவாங்க அப்படிங்கிற தகவலை கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் பல நோய்கள் காரணமாக மனிதர்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல்ஸ் அப்படிங்கிறதும் இன்னைக்கு இஸ்ரேலால் தகர்க்கப்படுகிறது அப்படிங்கிற செய்தியை ஐநா சபை, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், இன்னும் சில நாடுகள் ரொம்ப வன்மையாக கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள். ஐசிசி இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டில் நெத்தன்யாகு அவர்கள் மற்றும் அவருடைய முன்னாள் சகாக்கள், இப்போ அவர் வந்து டிஃபென்ஸ் மினிஸ்டராலாம் இல்லை, அவருக்கு எதிராகலாம் அரெஸ்ட் வாரண்ட் அப்படிங்கிறத பிறப்பித்திருந்தது இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட். அந்த நபர் எக்ஸ் டிஃபென்ஸ் மினிஸ்டராக இருந்தவர் இப்போ எங்கே போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு அவருடைய பயணத்தை மேற்கொள்ள போகிறார். ஐயோ சாமி, என்ன ஐசிசி அரெஸ்ட் வாரண்ட் கொடுத்துருக்காங்க, நேராக அமெரிக்காவுக்கு போகிறாரு அப்படின்னு சொல்கிறீங்க, அவர் அரெஸ்ட் பண்ண மாட்டாங்களான்னு கேட்டால் ஐசிசிக்குன்னு தனியாக ஒரு போலீஸ் ஃபோர்ஸ் கிடையாது. அப்புறம் எதுக்குயா அது, அப்புறம் என்னதுக்குடா அப்படி 120 நாடுகள் சேர்ந்து இந்த ஐசிசி அப்படிங்கிறத ஒன்று உருவாக்கி வச்சுருக்கீங்க, அதனால் என்ன நன்மை நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ளேயே நம்ம கேட்டுக்கிட வேண்டியதான். இலங்கை படுகொலை முதல் இப்போது நடக்கக்கூடிய படுகொலைகள், இனப்படுகொலைகள் அப்படிங்கிறதுல எங்கேயும் ஐசிசி சொல்லி ஒரு பெரிய சொல்யூஷன் வந்ததாக சரித்திரமே கிடையாது. அப்படி சரித்திரமே இல்லாத இந்த ஐசிசியை வச்சுட்டு நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிறதும் தெரியலை. அப்போ அமெரிக்காவுக்கு வரக்கூடிய நபர் டாடா பாய் பாய் சி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பார். ஆனாலும் நாம் என்ன செய்வோம், அது ஒரு செய்தியாக இங்கே வந்து நம்ம சொல்லுவோம். அடுத்ததாக United Arab Emirates versus Israel அப்படிங்கிறது தான் ரொம்ப ஹாட் டாப்பிக்காக ஓடிட்டுருக்கு. இஸ்ரேல் சொல்கிறாங்க, தேவையில்லாமல் யுனைடெட் அரப் எமிரேட்ஸுக்கு யூதர்கள் யாரும் பயணத்தை மேற்கொள்ளாதீர்கள் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இஸ்ரேலினுடைய முன்னாள் இராணுவ வீரராக இருந்த ராபி ஒருத்தர் என்ன செய்யப்படுறாருன்னா யுனைடெட் அரப் எமிரேட்ஸில் வச்சு கொல்லப்படுகிறார். இது யாருப்பா கொன்னாங்க அப்படின்னு கேட்டதுக்கு சில நபர்களை கை காண்பிக்கிறாங்க. அது யுனைடெட் அரப் எமிரேட்ஸை சார்ந்தவங்க கிடையாது, வேறு சில நாட்டை சார்ந்தவங்க தான் அவரை கொன்னு இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இப்போவும் அங்கே ஒரு பதட்டம் வந்துக்கிட்டே இருக்குது. யார் என்ன எதுக்காக அப்படிங்கிறது தெரியாததுனால இஸ்ரேல் சொல்லியிருக்காங்க, யாரும் அதிகமாக அங்கே பயணத்தை மேற்கொள்ள வேண்டாம். அப்படி பயணத்தை மேற்கொள்கிறீர்கள் என்றால் உங்களுடைய உயிருக்கும் உடைமைக்கும் நாங்கள் பொறுப்பாக மாட்டோம், எதுக்கும் கொஞ்சம் சூதானமாக இருந்துக்கோங்கப்பா அப்படிங்கிறது தான் கடைசியாக இஸ்ரேல் கொடுத்திருக்கக்கூடிய வார்னிங். அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய செய்தி பிரான்ஸ்ல இருந்து. பிரான்சினுடைய ஃபார் ரைட் குரூப் இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த ஃபார் ரைட் குரூப் இப்போ பிரான்ஸ் அரசாங்கத்துக்கு ஒரு சின்ன சஜஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்படியே போயிட்டே இருந்துச்சுன்னா பிரான்ஸ் திவாலாயிரும் பார்த்துக்கோங்க அப்படிங்கிறது தான். இது சின்ன சஜஷன் ஆயா, ஒரு நாடு திவாலாயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓவர் டிராஃப்ட் பட்ஜெட் அப்படிங்கிறது எல்லாமே இப்போ அந்த நாடு அங்கே ரொம்ப சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பிரான்ஸில் சாதாரண மனிதர்கள் வாழும் அந்த தினசரி செலவு அப்படிங்கிறதுலாம் இருக்குல்ல, அதெல்லாம் கைமீறி போயிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே எதிர்கால பிரான்ஸை சிக்கலில் தவிக்க வைக்கும் அப்படிங்கிறது தான் ஃபார் ரைட் குரூப்பினுடைய ஒரு சின்ன எச்சரிக்கை. இந்த ஃபார் ரைட் குரூப்பினுடைய எச்சரிக்கை மேக்ரோன் அவர்களுடைய அரசாங்கம் செவி கொடுத்து கேட்பாங்களா, இல்லை இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுருவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததாக COP29 அப்படிங்கிற மீட்டிங் தான். COP29 அப்படிங்கிறது என்னாச்சு, பட்ஜெட் டெஃபிஷியன்சி அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கெல்லாம் இவ்வளோ பட்ஜெட்லாம் வச்சு நீங்கள் கிளைமேட் சேஞ்ச் எல்லாம் கட்டுப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லி இந்தியா உட்பட பல நாடுகள் COP29 மீட்டிங்க்கு எதிர்ப்பை தெரிவித்திருந்தார்கள். ஆனாலும் பரவாயில்லப்பா, ஒரு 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 ஓரளவுக்கான ஒரு பட்ஜெட்டை வச்சு இப்போ ரெடின்னு சொல்லியிருக்காங்க. பட் இது எந்த அளவுக்கு கிளைமேட் சேஞ்சை தடுக்க, அங்கே நடைபெறக்கூடிய இயற்கை சீற்றத்தை தடுக்க பயன்படும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாத புரியாத ஒரு புதிர் தான். அடுத்ததாக DW போன்ற வெப்சைட்லலாம் இப்போ காஷ்மீரை பற்றி எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. சார், இந்தியர்களே கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க, நம்மை குழப்புவதற்காகவும் ஜம்மு காஷ்மீரில் மறுபடியும் அமைதியின்மை ஏற்படுத்துவதற்காகவும் பாகிஸ்தானுடைய நபர்கள், பாகிஸ்தானுடைய ஊடகவியலாளர்கள் என்ன செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய சைக்காலஜிக்கல் வார்ஃபேர் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அதை கொஞ்சம் சூதானமாக தான் நம்ம கையாள வேண்டும். அடுத்ததாக ஜெர்மனியில் நான் போய் ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் அதில் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி ஜெயிச்சிருவேன் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ஸ்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா. Germany business confidence falls more than expected அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்கே போய் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணால் இல்லை உருப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே நிறுவனங்களுடைய கிரேவியார்டாக இப்போது ஜெர்மன் மாறி வருகிறது அப்படிங்கிற தகவலும் வெளியானது. இதில் தான் நேற்று சொல்கிறாங்க, நாங்கள் உக்ரைனுக்கு உதவுவோம், என்ன ஆனாலும் சரி நாங்கள் உக்ரைனுக்காக அப்படியே ஆணித்தனமாக நிற்போம் அப்படின்னு சொல்லி ஜெர்மனி அரசாங்கம் சொன்னாங்க. சார், அவனுக்கு உதவி உதவி தான் நீங்கள் இப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பல நபர்கள், ஜெர்மனியை சார்ந்தவர்கள், ஜெர்மனியை நேசிக்கக்கூடிய நபர்கள் சொல்கிறாங்க. ஆனாலும் ஜெர்மனி கேட்டப்பாடு கிடையாது. ஸ்கோல்ஸ் அவர்கள் நேரடியாக நான் ரஷ்யா கூட வேணா யுத்தத்துக்கு போவேன், ஆனால் உக்ரைனை கைவிட மாட்டேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காரு. ஹீரோயிசம் டயலாக்லாம் நல்லா தான் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய சிக்கல் கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஆல்ரெடி நீங்கள் 2% கூடுதலாக ஜிடிபியை விட நீங்கள் டிஃபென்ஸ் பட்ஜெட் ஒதுக்குவீங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. NATO கண்காணிக்கக்கூடிய நாடுகளும் ரொம்ப முக்கியமான நாடு ஜெர்மனி தான். ஐரோப்பிய ஒன்றியத்தில் ஜெர்மனியை வளர விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் NATO உருவானது அப்படிங்கிற ஒரு வரலாறையும் நம்ம மறந்துடக்கூடாது. நியோ நாசிஸ் அப்படிங்கிறவங்க இப்போ ஜெர்மனிலேருந்து உருவாகி விடுவார்கள் அப்படிங்கிறது அமெரிக்கா எப்போதுமே அவங்களுடைய உளவு ரிப்போர்ட்டாக வச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்படிப்பட்ட ஜெர்மனி ரஷ்யாவை எதிர்த்து அமெரிக்காவுக்கு ஆதரவாக, உக்ரைனுக்கு ஆதரவாக அவங்களுடைய பணத்தை எல்லாமே விரயம் செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால தான் ஜெர்மனிக்கு பட்ஜெட் பிரச்சனைகள் எல்லாமே வந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற தகவலும் இப்போது வெளியாகி இருக்கிறது. இல்லைங்க, ஒரே ஒரு விஷயத்த சொல்லிடுவா. தைசன் கிரப் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் இருக்குது. இந்த தைசன் கிரப் அப்படிங்கிற நிறுவனம் ஸ்டீல் உற்பத்தியில் ரொம்ப முக்கியமான நிறுவனம். கிட்டத்தட்ட 11,000 வேலைகளை ஜாப் லாஸ், அவங்கள அப்படியே ஃபயர் பண்ணுறாங்க. 11,000 மனிதர்கள் அத்தனை பேருக்கும் வேலை இல்லை அப்படின்னு சொல்கிற அறிவிப்பை கொடுக்குறாங்க. அப்போ இந்த மனிதர்கள்லாம் எங்கே போவாங்க அப்படின்னு கேட்டால் தெரியலை. ஜெர்மனியில் நிலைமை அப்படி தான் இருக்குது. இந்தியாவை விட்டுட்டு வெளிநாடுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மனிதர்கள் யாராவது இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு வெளிநாட்டில் ப்ராப்பராக ஸ்டடி பண்ணிட்டு போங்க. நம்ம ஊரை விட வெளிநாடு ரொம்ப சூப்பராக இருக்கா? இங்கே நம்ம ஒரு 20,000 ரூபா சம்பளம் வாங்குகிறோம், அங்கே போய் ஒரு 35,000 ரூபா சம்பளம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர் போகிறாங்க. பட் வெறும் 35,000 40,000க்கு போகக்கூடிய மனிதர்கள் ஏராளம். இல்லைப்பா நல்ல ப்ளூ காலர் ஜாப் அப்படின்னு சொல்லி படிப்பு வகையில் நல்லா படித்தவர்கள் வெளியில் போகிறது, சேலரி வாங்குறதெல்லாம் வேறு. அவங்கள பார்த்துட்டு சாதாரணமாக இருக்கக்கூடிய மனிதர்கள் நான் அங்கே போய் கூலி வேலை வேணாலும் செஞ்சுக்கிறேன், வெயிட்டராக கூட இருந்துக்கிறேன், ஷாப்கீப்பராக கூட இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறவங்க இந்த 35,000 அந்த பணத்தை சம்பாதிப்பதற்கு இங்கே குடும்பத்துடன் 25,000 ரூபா சம்பாதிக்கிறது ரொம்ப பெட்டர் ஆப்ஷனாக எனக்கு தோணுது. ஏன்னா நிறைய பேர் அப்படி சிக்கிக்கிறாங்க. அதனால் போகிற இடத்த கொஞ்சம் ப்ராப்பராக ஸ்டடி பண்ணிட்டு போங்க. ஜெர்மனி அடுத்த 5 வருஷத்துக்கு எப்படி இருக்கும், ஆஸ்திரேலியா எப்படி இருக்கும், யூகே எப்படி இருக்கும், இல்லை அரபுலக நாடுகள் அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் இந்த 5 வருஷத்தில் எப்படிலாம் மாறப்போகுது, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது அடுத்த 2 வருஷத்தில் ரொம்ப பூமாக மாறுமே, அதனால் நமக்கு ஏதாவது பாதிப்புகள் வருமா, இதெல்லாம் நல்லா யோசிச்சுட்டு உங்களுடைய எதிர்கால முடிவை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். அதை விஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. வள்ளுவர் கூட இதெல்லாம் பார்த்து சொல்லியிருக்கார். ஒன்று அறிவு அப்படிங்கிறதுல ஒரு 2 வெரைட்டி அவர் சொல்லுவார். ஒன்று பட்டறிவு, இன்னொன்று நமக்கு கிடைக்கக்கூடிய அறிவு அப்படின்னு சொல்கிறது தான். இந்த பட்டறிவு கிடைக்க கிடைக்க தான் நம்ம என்ன செய்வோம்னா நம்முடைய அந்த ஒரு டெசிஷன் மேக்கிங் அப்படிங்கிறத மாற்றிக்கொண்டே இருப்போம். அதை பற்றி டீட்டெயிலாக வேறொரு பதிவில் நம்ம பார்க்கலாம். ஸோ உஸ்பெகிஸ்தானை சார்ந்த ஒரு நபரை யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் காவல்துறை கைது செய்திருக்கிறது. ஏன் அப்படின்னு கேட்டால் அவர் தான் இஸ்ரேலினுடைய அந்த ராபியை கொன்னது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இதுக்கு பின்னாடி விசாரணை நீண்ட நெடிய விசாரணையாக இருக்கும் அப்படிங்கிற தகவலும் வெளியிடப்பட்டிருக்கிறது. அக்யூமர் யாருப்பா இந்த அக்யூமர் அப்படின்னு கேட்டால் வேறு யாருமே கிடையாது. இந்த மேற்குலக நாடுகளுடைய பேங்கிங் சிஸ்டத்தை கனெக்ட் பண்ணக்கூடிய ஸ்விஃப்ட் அப்படிங்கிற ஒரு ப்ரோட்டோகால் இருக்குல்ல, ஸ்விஃப்ட் சிஸ்டம். அந்த ஸ்விஃப்ட் சிஸ்டத்துக்கு எகெயின்ஸ்டாக இல்லாட்டி அதை ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி ஈரான் இப்போ என்ன செஞ்சிருக்காங்கன்னா அக்யூமர் அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்தை அன்வீல் பண்ணியிருக்காங்க. இதனால் என்ன நன்மைகள் தீமைகள் அப்படிங்கிறத சீக்கிரமாக சில உலக நாடுகள் முயற்சிகளை மேற்கொண்டு வெளி உலகத்திற்கு சொல்வாங்க அப்படின்னு சொல்கிற நம்பிக்கை இருக்கிறது. நார்த் கொரியாவினுடைய சோல்ஜர்ஸ் உண்மையிலேயே ரஷ்யாவுக்கு ஆதரவாக களமிறங்கியிருக்கிறார்களா, இல்லை அது ஒரு கிமிக்கா அப்படிங்கிற மாதிரி நிறைய சேனல்ஸ் அவங்களுடைய செய்தியை வெளியிட்டு வருகிறார்கள். ஹிஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே அமைதி பேச்சுவார்த்தை நடைபெற வாய்ப்புகள் இருக்கு, ஒரு சீஸ்ஃபயர் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. இன்னைக்கு இஸ்ரேலினுடைய பாராளுமன்றத்தில் மிக முக்கியமான வாக்கெடுப்பு அப்படிங்கிறதுலாம் நடைபெற போகிறது. அதை பற்றியும் நம்ம நம்முடைய குரூப்பில் ஷேர் பண்ணியிருந்தோம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எப்பா யுனைடெட் அரப் எமிரேட்ஸில் இஸ்ரேலில் அந்த ராபியை கொன்னது நீங்களா அப்படின்னு சொல்லி ஈரான்ட்டு கேட்க ஈரான் சொல்கிறாங்க, அதுக்கும் எங்களுக்கும் சம்பந்தமே கிடையாது, அது வேறு டிபார்ட்மெண்ட் இது வேறு டிபார்ட்மெண்ட், பார்த்துக்கோங்கப்பா புரிஞ்சுக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரபுலக நாடுகள் ஈராக்குக்கு எதிராக இஸ்ரேல் ஏதாவது செய்ய நினைச்சிங்கன்னா கண்டிப்பாக அது ஒரு ரீஜனல் வாராக மாறிடும். அதனால் ஈராக்குக்கு எதிராக முடிவுகள் இஸ்ரேல் எடுத்திருந்தது என்றால் அதை உடனடியாக கைவிடும்படி அவங்களுடைய எச்சரிக்கை கொடுத்திருக்கிறார்கள். நாம் ஒரு ஹிடன் சைபர் அட்டாக்ல தான் இருந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றதை NATO நாடுகளுக்கு யூகே ஒரு பகிரங்க எச்சரிக்கையாக அறிவித்திருக்கிறார்கள். நேட்டோவினுடைய சீஃபும் எர்டோகன் அவர்களும் பேசிக்கொண்டார்கள் அப்படின்னும், அடுத்ததாக NATO என்ன செய்ய போகிறார்கள், ரஷ்யா உக்ரைன் போர், இஸ்ரேல் ஹமாஸ் போர், இஸ்ரேல் ஹிஸ்புல்லா போர் மற்றும் இஸ்ரேல் ஈரான் போர், இதை பற்றியான டிஸ்கஷனில் துருக்கி NATO ஈடுபட்டிருப்பது அடுத்ததாக என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஸோ நிறைய செய்திகள், நிறைய update, out of the box நிறைய செய்திகள்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதே மாதிரி தொடர்ச்சியாக நம்ம டெய்லி இந்த ஒரு நியூஸை நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ இதை விரும்பக்கூடிய மனிதர்கள் ஏராளம் இருக்கலாம். பட் அவங்கக்கிட்ட இந்த சேனல் போய் ரீச் ஆகுறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா நம்ம கவர்ச்சியான ஒரு செய்தி சொல்கிறது கிடையாது. அந்த நடிகரை பற்றியோ நடிகைகளை பற்றியோ சினிமாவை பற்றியோ இல்லாட்டி ஸ்போர்ட்ஸை பற்றியோ இப்படின்னு சொல்கிறது கிடையாது. ஸோ இது ஒரு கவர்ச்சியான விளம்பரமோ அப்படி அப்படி எதுவுமே இல்லாத ஒரு சேனல். அது இல்லாமல் ரொம்ப ராவாக இருக்கும். சொல்லப்போனால் எந்த news வந்திருக்கு அந்த news என்ன அப்படிங்கிறது மட்டும்தான் இருக்கும். இன்டெப்த்தான அனாலிசிஸோ இல்லை இது சரி அது தப்பு அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்காது. ஸோ நியூஸை நியூஸாக தெரிந்து கொள்வதற்கு விதை சேனல் நமக்கு ரொம்பவே நல்லதாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்கள் நண்பர்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணலாம். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.